தமன் ஏதோ கிண்ணத்துல சாப்பிட்றீங்க, என்ன அது?
முளை கட்டின பச்சை பயிர்
பச்சை பயிர்.
பயிர்
அதுக்கு வேற பேர் இருக்கா?
பாசி பயிரும் சொல்லலாம்.
சரி சரி. இதை இதை எப்படி செய்கிறது?
பச்சை பயிரை அவி அவிச்சு எடுத்துக்கோங்க.
ம்
தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு,
ம் கடுகு, ம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய்
கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளித்து பச்சை பயிரில் கலந்து ஒரு சிட்டிகை உப்பு
ம் ம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு
ஒன்றா கலந்து நீங்கள்
கிண்ணத்தில்
கிண்ணத்தில் போட்டு சுவையாக சாப்பிடுங்க.
தமன் ஏதோ கிண்ணத்துல சாப்பிட்றீங்க, என்ன அது?
முளை கட்டின பச்சை பயிர்
பச்சை பயிர்.
பயிர்
அதுக்கு வேற பேர் இருக்கா?
பாசி பயிரும் சொல்லலாம்.
சரி சரி. இதை இதை எப்படி செய்கிறது?
பச்சை பயிரை அவி அவிச்சு எடுத்துக்கோங்க.
ம்
தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு,
ம் கடுகு, ம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய்
கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் தாளித்து பச்சை பயிரில் கலந்து ஒரு சிட்டிகை உப்பு
ம் ம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு
ஒன்றா கலந்து நீங்கள்
கிண்ணத்தில்.
கிண்ணத்தில் போட்டு சுவையாக சாப்பிடுங்க.